ஹரே ஸ்ரீனிவாச உண்டு தேவர நாம இன்னும் குட்டி சீரையாட்டி செய்த கே பாலி என்ன தயதினி பாலி செய்யா இன்னையின்னாம்புவ நம்பி தேனோ ஸ்ரீஹரியே பென்னேனு பவனவ விடிசைய இன்னும் பட்டீர மரேந்திர வந்தித்தனே அனந்த மிமணே கமல சரணே கமலாய தாம்பக்கே காமி தாயக்கே விமல்குண விஷி தய ඉන්නෝපුෘට්ටිස දීරයිය අජමීල අම්බරීෂ අකෘූර විදුරගේ ගජරාජ ගිරිදේෂගේ ನಿಜ ಭಕ್ತ ಪ್ರಜ ಧ್ರುವ ಅರ್ಜುನಗೆ ಧ್ವಜ ಸುತ ತೂಪ್ ಮಾಂಗಧಿಗೋಳಿ ರಯಲಿಂದ ಎನ್ನ ಇನ್ನು ಪುಟ್ಟಿಸಲಿಂಗದಂತಿನಲ್ಲಿ அவரதா சரதாசரி சுட்டின் தோஷா பவித்திர மாணயா குண்டலீ கவரணே அவசரக்கே ரூபிகலி தயதிந்த

பாலி அந்த அஞ்சணே கந்தனிகே ஒளி ஹயதின இன்னும் பட்டசதி அந்தரங்க சசவ

லிபோமனே ஒலித தயதின இன்னும் புட்டி சொய்யா புட்டி சீரகே பாலிசைய என்ன தயதி பாலிசைய இன்னும் ஹரே <Pootis> தீரையீனிவாச